வணக்கம் நண்பர்களே, welcome to ஊக்கமருந்தும் உற்சாக விருந்தும். கனவுகளை பெரிதாக வைத்துக்கொண்டு மனதளவில் சோர்வாக இருக்கும் உங்களின் ஊக்கத்திற்கு மருந்தாகவும் உற்சாகத்திற்கு விருந்தாகவும் இந்த சில நிமிடங்கள். ஒரு ஊர்ல ஒரு அப்பாவும் பொண்ணும் பேசிக்கிறாங்க. அப்பா பொண்ணுகிட்ட கேட்கிறாரு, பாப்பா நான் உனக்கு ஒரு கதை சொல்லட்டான்னு. சொல்லுங்க டேடின்னு பாப்பா சொல்ல, உடனே அந்த டேடி ஒரு ஊர்ல ஒரு முயலும் ஆமையும் இருந்துச்சான் அப்படின்னு ஆரம்பிக்க, டாடி டாடி ஒரு நிமிஷம் இருங்க, இது முயலாம கதை தானே, இதை நான் கொஞ்சம் வேற ஸ்கிரிப்ட்ல சொல்லட்டுமா அப்படின்னு தன்னோட டாடி கிட்ட பாப்பா கேட்க, ஓ சொல்லு பாப்போம் அப்படின்னு அப்பா சொல்ல, பாப்பா கதை சொல்ல ஆரம்பிக்குதுங்க. ஒரு ஊர்ல ஒரு முயலும் ஆமையும் இருந்துச்சான். முயல் ஆமை கிட்ட போயிட்டு, நம்ம ரெண்டு பேரும் ஒரு போட்டி வச்சுக்கலாமா அப்படின்னு கேட்க, ஆமையும் ஓ வச்சுக்கலாமே அப்படின்னு சொல்ல, முயல் போட்டியோட விதிமுறைய சொல்ல ஆரம்பிச்சதான் டாடி. நம்ம ரெண்டு பேர்ல அவங்க வீட்டை முதல்ல யார் தொட்டுட்டு வராங்களோ அவங்க இந்த பெரிய முட்டைகோசையும் முழுசா சாப்பிடலான்னு சொல்லிச்சான். உடனே நான் போட்டிக்கு ரெடின்னு ஆமை சொல்ல போட்டியும் ஆரம்பிச்சுதான் டாடி. முயல் வேகமா ஓடி வீட்டை தொட்டுட்டு வர ஆமை பாதி முட்டைகோசையும் சாப்பிட்டு முடிச்சிருச்சான் டாடி. அதை பார்த்த முயல் பயங்கர கோவத்தோட, ஏ ஆமையே நீ ஏமாத்துற, you are cheating fellow அப்படின்னு கண்ணாம் பின்னான்னு திட்ட, உடனே அந்த ஆமை, நண்பா எனக்கு என்னோட ஓடுதான் நண்பா என்னோட வீடுன்னு சொல்லிட்டு டக்குன்னு ஓட்டு உள்ள தலையை மறைச்சிட்டு திரும்பவும் வெளியே வந்துச்சான் டாடி. முயலும் ஆமை சொன்னதை கேட்டு சரி நீ ஏன் ஜெயிச்சுட்டு போ அப்படின்னு ஒத்துக்கிச்சான் டாடி. நம்மளாம் கதை முடிஞ்சிருச்சுன்னு நினைப்போம், அதுதான் இல்லை டாடி, இனிமேல் தான் கதை ஆரம்பிக்குது. ஆமை தான் சாப்பிட்டுட்டு இருந்த முட்டைகோசை முயல்கிட்ட கொடுத்து, நண்பா நீயும் சாப்பிடு நண்பா அப்படின்னு முயலையும் சாப்பிட சொல்லிட்டு, நண்பா உனக்கு வேகமாக ஓடத் தெரியும் என்றால் எனக்கு வேகமாக நீந்த தெரியும் நண்பா, ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு தனி திறமை இருக்கு நண்பா அப்படின்னு ஆமை முயல் கிட்ட சொல்ல, முயல் கண்ணீர் வடிச்சு தன்னோட தப்பை உணர்ந்துகிட்டு ஆமை கிட்ட மன்னிப்பு கேட்டுச்சான் டாடி. இயற்பியல் மாமேதை ஐன்ஸ்டீன் அவர்கள் அழகாக சொல்லியிருப்பார் டாடி, மரம் ஏறுவதுதான் மீன்களுக்கான தேர்வு என்றால் மீன்களுக்கு ஒருபோதும் வெற்றியே கிடையாது, மீன்கள் தண்ணீரிலேயே இறந்து கிடக்க வேண்டியதான் அப்படின்னு சொல்லியிருப்பார் டாடி. இந்த கதையில வர்ற மாதிரி என்னோட ஸ்கூல்ல உள்ள பல பெற்றோர்கள் தன்னோட பிள்ளைகளின் தனித்துவம் மற்றும் திறமை என்ன என்பது கூட அறியாமல் நீ இதை தான் செய்யணும், நீ இதை தான் படிக்கணும்னு வற்புறுத்தி அவர்கள் வாழ்க்கையே பாழாக்குறாங்க டாடி. நல்ல வேளை என்னோட ஃப்ரெண்ட்ஸோட பேரண்ட்ஸ் மாதிரி என் டாடி இல்லை. இந்த அழகான கதையின் வாயிலாக உங்கள் மனம் மாறினால் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து அவர்கள் மனதையும் நல்வழிப்படுத்துங்க. உண்மையாவே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை பிரஸ் பண்ணிட்டு அடுத்த வீடியோக்காக காத்திருங்க. அப்படியே அடுத்த வீடியோவோட டாபிக் என்ன இருந்தா நல்லா இருக்கும்னு கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.